பிளஸ் ராகவன் 1000 ரூபாவாமா?
ம்.
வேற
வீட்டு செலவே எப்படியும் ஒரு 1000 ரூபாய் ஆயிடுச்சு.
வீட்டு செலவு 1000 ரூபாய் ஆயிடுச்சா?
ம், ஆயிடுச்சு.
நம்ம இடையில போயிட்டு பொண்ணு சூப்பர் மார்க்கெட்ல பொருள் வாங்கணும்ல, அது எழுதல.
எல்லாமே சேர்த்து 1000 ரூபாய் போட்டுருவோம்.
அந்த ஸ்ரீனி கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து பாருங்க, அது ஒரு 850 ரூபால.
880 ரூபா.
அது இது என்னன்னா நம்ம வாரத்துல எவ்வளவு செலவாகுது, அதாவது ரெண்டு வாரத்துக்கு எவ்வளவு செலவாகுதுன்ட்டு. ஆனா ரொம்ப இந்த வாட்டி எனக்கு என்னமோ 5000 6000 இந்த 2 நாளைக்கே செலவான மாதிரி தோணுது.
2 நாளைக்கு இல்லை, 2 வாரத்துக்கு.
சரி, 2 வாரத்துக்கு 800 அந்த அளவுக்கு வருமானம்.
2 நாளைக்கு 5000 ரூபாய் செலவு பண்ணுறாளா நீ?
அதாவது 50,000 ரூபாய் செலவு சம்பளம் வாங்குறவங்களுக்கு அந்த 2000 3000 வந்து ஈஸியா தெரியும். மாசம் 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு 700 ரூபாய்னாலும் சரி 1000 ரூபாய்னாலும் சரி அது பெரிய தொகை தான்.
அதாவது நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோ, 50,000 ரூபாய் வாங்குறவனுக்கு கூட 2000 ரூபாங்கிறது பெரிய செலவு.
ஆமா.
ஓகேவா? நீ சொல்றது தப்பு.
இல்ல சில பேரு என்னடா இதெல்லாம் ஒரு 500 ரூபாய் 100 ரூபாய் 700 ரூபாய்லாம் ஒரு காசா இந்த பசங்க ஏன் ஃபீல் பண்ணுதுன்னு நினைக்க கூடாதுல்ல.
அது வந்து அது குடும்பஸ்தர்கள் கிடையாது. இந்த சிங்கிள்ஸ் சுத்தி நிற்பாங்க பத்தியா, சில சிங்கிள்ஸ்ன்னு சொல்லிட்டு, சிங்கிள்ஸ் சிங்கிள்ஸ்ன்னு சொல்லி சுத்தி நிற்பாங்க ஒரு குரூப்.
ம் ம் ம்
அதுங்க தான் ஒரு 50,000 வாங்கி போட்டு 40,000 குடிச்சு போட்டு சுத்தி நிற்கும் சிலதுங்க. அவங்களுக்கு வேணா அது செலவு பண்றது ஈஸியா இருக்கும், நம்மளுக்கு இருக்காது.
ம்
குடும்பம் நடத்துறவங்களுக்குலாம் இருக்காது.
ம்
அதனால தான் நிறைய பேர் வந்து கல்யாணமே பண்ணிக்க நான் சிங்கிளாவே இருந்துறேன். அவங்கள என்ன நினைச்சுக்கிறேன், அவங்களுக்கு அவங்க சம்பாதிக்கிட்டு செலவு பண்ணணும் ஜாலியா.
ம் ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் சம்பாதித்து எவனோ ஒருத்தர் நீங்க செலவு பண்றதுக்கு அந்த கதெல்லாம் பேசிட்டேன் 40 வயசுல போய் பொண்ணு தேடி நிற்பாங்க.
நாங்க சரியம்மா, நம்ம லிக்விட் எல்லாம் கடையில வாங்கணும்ல, அது சொல்லுங்க. இந்த காசு மொத்தமா இல்லைனாலும் சவுக்கர்பேட்டைக்கு நாங்க போறது ஸ்டாப் பண்ணி லோக்கல்ல வாங்கணும்.
இப்போ நம்மளுக்கு வந்து 3 லிக்விட் வேணும்.
ம்.
சரியா? ஒன்று நம்மளுக்கு, ஒன்று ஆண்டிக்கு. அவங்க அவங்க பைசா கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
அது ஓகே. இப்போ நம்ம செலவு பண்ணது லிக்விடுக்கு மட்டும் எவ்வளவு செலவு பண்ணீங்க?
ம். எந்த லிக்விட் வாங்கினேன்?
இங்க வாஷிங் மிஷின் போட்டீங்களே?
ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன்.
அப்பாடி, 50 ரூபாய்க்கு வாங்குனீங்களா?
ஆமாம், 50 ரூபா லிக்விடு, கம்ஃபர்ட் ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன்.
செடி வேற நான் ஒரு 100 ருபீஸ்க்கு வாங்கினேன். அது வேற ஒருத்தவங்களுக்கு, அதான் ரொம்ப முக்கியமானவங்களுக்கு கிஃப்ட் வாங்க போகும்போது நானும் ஆசைப்பட்டு வாங்கினேன். அப்ப செடிக்கு எவ்வளவு செலவாச்சு அங்க கார்டன்ல?
அது 200 ரூபா 250 ரூபா ஆயிடுச்சு.
250.
ஃபர்ஸ்ட் 150 ரூபா அமிச்சேன், அப்புறம் 100 ரூபாய்க்கு எவ்வளோ வாங்கினேன்.
ஆமா, 250 ரூபாய்க்கு செடி மட்டும் வாங்கணும்.
ஆமாம்.
அதாவது நம்ம செலவு குறைக்கணும், சின்ன சின்னதா செலவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா அந்த செலவு முக்கியமான செலவா இருக்குது. உதாரணத்துக்கு இந்த போட்டோ ஃப்ரேமுங்க, அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு செலவு. ஆனா வேற வழி இல்லை. எங்க பெயிண்டிங் எல்லாம் போக ஆரம்பிச்சிச்சு, சாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பெயிண்டிங் எல்லாம் போக ஆரம்பிச்சிச்சு, ஃபேஸ் எல்லாம் அழிய ஆரம்பிச்சிச்சு.
அதாவது குளோரியா, ஒன்று தெரிஞ்சுக்கோ, செலவு வந்தா இருக்கும், வருமானத்தை எப்படி அதிகமாக்கணும் தான் பார்க்கணும். பார்த்தோன்னா அந்த செலவு தெரியாது. செலவை குறைக்கணும், வருமானத்தை அதிகரிக்கணும்.
ம்
இது ரெண்டுமே நடந்தால் தான் ஃபேமிலி நடத்த முடியும், உங்களால் எதுவும் சேவிங்ஸ் பண்ண முடியும். இல்லைன்னா பண்ண முடியாது. இப்போ நிறைய பேர் பார்த்தா யூடியூப்ல போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கே திட்டம் போடுங்க, தங்க மக்கள் திட்டம் போடுங்க, அது போடுங்க, இந்த சேமிப்பு போடுங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க.
ம்
இது எல்லாத்துக்கும் மெயின் வந்து உங்ககிட்ட வருமானம் இருக்கணும். வருமானம் இல்லாமல் எதையுமே யோசிக்கக்கூடாது. உட்காந்து யூடியூப்ல உட்காந்து வீடியோவே பார்த்துட்டு கூடாது. இந்த காசை எப்படி சேர்க்கறது, இந்த காசை எப்படி சேர்க்கறது. நீங்கள் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் காசு எப்படி சம்பாதிக்கிறதுன்னு வீடியோ பார்க்கணும். புரியுதா? அதை யாரா போட்டுருக்காங்க பார்த்தியா? போடுவாங்க. யார் தெரியுமா? 2-3 பேர் போட்டிருப்பாங்க, எப்படி பணக்கார ஆகுறது போட்டிருப்பாங்க. போய் பார்த்தோன்னு வச்சுக்க, எப்படி நான் உங்களெல்லாம் வீடியோ பார்க்க வச்சு பணக்காரன் ஆனனோ அதே மாதிரி எப்படி நீங்க வீடியோ பார்க்க வச்சு பணக்காரன் எடுக்க அப்படின்னு போட்டிருப்பாங்க, காமெடி மாதிரி.
ம்.
புரியுதா? அந்த வீடியோ போய் மக்கள் தேடி போய் பார்ப்பாங்க. அதை பார்த்து அவங்களுக்கு வருமானம் வந்திருக்கு, அவங்க நல்லா சேவிங்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா பார்த்தவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இதுதான் லைஃப்.
வீட்டு செலவு தனியா 1000 ரூபாய் என்னமா? பா, எப்பவுமே ரொம்ப அமௌண்ட் எகிரிட்டு போகுது. வேற என்ன பண்ணோம்? வேற ஏதாவது காசு எங்கேயோ அங்கங்க கொடுத்த மாதிரி சில்லறையா கொடுத்த மாதிரிலாம்
காசு கடன் அடைச்சிருக்கு.
கடன்.
அதாவது சில்லறை கடன்கள் 1000, 2000, 500 அது மாதிரி சில்லறை கடன்கள் எல்லாம் கணக்கு ஏற்ற முடியாது.
ம். ஆமா, அது மாதிரி சில்லறை கடன் மட்டுமே நான் 3000 ரூபாய் அடிச்சேனா? 3000 ரூபாய் அடிச்சோங்க.
சில்லறை கடன் கிட்டத்தட்ட போய் 10,000 மேலே போயிடுச்சு.
ம்
போன மாசத்துல இருந்து இந்த மாசம் வரைக்கும் சொல்றேன், 10,000 மேலே போயிடுச்சு.
ம்.
சில்லறை சில்லறையா போயிடுச்சு அது. ஏன்னா நாங்கள் நிறைய ஷேரிங் பண்ணிப்போம்.
ஆனா சில்லறை கடன் நம்ம 3000 ரூபாய் அடிச்சது ஞாபகம் இருக்கலாமா?
இப்போ நான் இப்போ ஒரு அரிசி மூட்டை வாங்குறோம்னு வச்சுங்க, நாங்களும் எங்கள் ஆண்டியும் பாதி பாதி காசு போட்டு வாங்கிப்போம், பாதி பாதி பிரிச்சுப்போம்.
ம்
ஏன்னா அரிசி மூட்டையாக வாங்கினா நம்மளுக்கு லாபம். ஏன்னா ப்ளஸ் வந்து 1 கிலோ எக்ஸ்ட்ரா கிடைக்கும். வெளியே வாங்கினா வச்சு 25 கிலோ மூட்டை அப்படி தான் கிடைக்கும்.
ம் ம்.
26 கிலோ மூட்டை தான் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வருது. அப்போ 26 கிலோ மூட்டைனா பாதி பாதி ஷேர் பண்ணி வாங்கினோம்னா 1 கிலோ அரிசி நம்மளுக்கு 50 ரூபா விழும், நல்ல அரிசியை.
ஆமா ஆமா.
அதனால நாங்கள் ஷேர் பண்ணி வாங்கிப்போம். இதே நாங்கள் போய் கடையில் வாங்கணும்னு வச்சுங்க, 60 ரூபா விழும். அரிசி நல்லா இருக்காது, அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நல்ல பிராண்ட் இப்போ சிவாஜி பிராண்ட்லாம் வாங்கணும்னு வச்சுங்க, 68 ரூபா 70 ரூபா சொல்லுவாங்க ஒரு கிலோவை.
ம்
நம்மளால அது வாங்கினா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம்னா காசு பாதி பாதி ஷேர் பண்ணி வாங்கிப்போம்.
ம்.
ஒன்று ப்ளஸ் இன்னொன்று நாங்கள் கேஸ் வந்து ஆர்டர் கொடுத்துட்டோம், ஆண்டி கிட்ட வாங்கி வச்சிட்டாங்க.
ஆமா, கேஸும்
தினமும் சொல்லிக்கிறேன், எத்தனை போய் எத்தனை போடலாம், என்ன எத்தனை வந்து ஃபிட் பண்ணல.
கேஸ் ஸ்டவ்வும் வாங்கியாச்சு. ஆனா சிலிண்டர் அது வந்து எப்பவுமே இல்ல.
ஸ்டவ் இல்லம்மா, கேஸ் சிலிண்டர்.
நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து யார் எது செஞ்சாலும் யூடியூப்ல வந்து சொல்றது வந்து எதுக்குன்னா நம்மளும் மறக்க கூடாது. <laughs> மெயின் ஃபர்ஸ்ட் அது எங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணும். அது யானே தெரியல, அது ஸ்டாப் பண்ணணும்னு தோணும். அது இந்த சிலிண்டர் கூட எங்களுக்கு என்னன்னா ஒரு சிஸ்டர் வாங்கிக்க சொன்னாங்க.
அது நம்மளுக்கு ஏன்னா சும்மா வாங்கி வாங்கி வச்சுட்டு அதை பத்தி பேசாம அது ஒரு மாதிரி நம்மளுக்கு தப்பா தோணுது.
ம். ஆ, தப்பா தோணுது.
ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னா அதை சொல்லணும்னு தான் தோணுது.
சொல்லணும்ல, கண்டிப்பா சொல்லணும். அவங்க தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க தான் அந்த ரேக்கு, நான் ஒரு ரேக் ஒயிட் கலர் வாங்கி அடிச்சிருக்கேன் பாத்தீங்களா உட்டுனா, அதுக்கும் அவங்க சிஸ்டர் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க. உங்களை பத்தி சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. அது ரெண்டுத்துக்குமே எனக்கு அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. இன்னொரு ரேக்கும் வாங்கிக்க சொன்னாங்க. அது வந்து இப்போ என்னால வாங்க முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த இன்னொரு ரேக் வாங்கி இந்த நம்ம பெட்ரூம்ல வந்து மாட்டணும். 600 ரூபாய் 700 ரூபாய்க்கு நான் மீஷோல அந்த உட்டன் இது பார்த்தேன், அது மாதிரி வாங்கலாம்னு இருக்கிறேன். 1000 ரூபாய் கிட்ட வாங்கணும். இப்போ சிலிண்டரும் வாங்கியாச்சு, அது அம்மா கிட்ட இருக்கு. சிலிண்டர் காசு எவ்வளோங்க?
850 ரூபா, 900 ரூபான்னு நினைக்கிறேன். 900 ரூபாய் நினைக்கிறேன்.
900 ரூபான்னு நினைக்கிறேன்ல.
900 ரூபாய். ஆமாம்,
நான் போன வாட்டி 950 ரூபா கொடுத்தேன்னா 850.
இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. 1050 ரூபா இருந்தது, இப்போ கம்மி பண்ணியிருக்காங்க. 900 ரூபாய் அவ்வளோதான் வந்துருக்கு.
சோப்பு வாங்கினோம் 100 ருபீஸ்க்கு. அப்புறமா இந்த சில்லறை சில்லறையா இந்த மிளகாத்தூள் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா, அது எவ்வளவுக்கு வாங்கியிருப்பீங்க? அப்பப்போ கடைக்கு போய் பால் வாங்குறதெல்லாம்
ஹலோ, அப்படிலாம் பார்த்தோன்னா நான் ஒரு மாதத்துக்கு 2000 செலவு பண்ணிட்டேன்.
அது அதான் சில்லறை சில்லறையா நாங்க பாலே நம்ம கணக்கு போட்டாலே பாலும் சரி அந்த
ஏன் பால் அத்தியாவசியமா? என்னமா பேசுற? உன் வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை சுத்தி இருந்துச்சுன்னா அதுக்கு பால் வாங்கணும், அங்க வந்து கணக்கு பார்க்க முடியாது.
நாங்க சரி அந்த மசாலா தூளெல்லாம் நாங்க என்ன பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கணும்.
சரியா?
இப்போ மிளகு அப்புறமா எண்ணெய் அதெல்லாம் ஒரு 2000 ருபீஸ்க்கு வாங்கியிருப்போம். கிராசரிக்குமே ஒரு சிஸ்டர் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இது வந்து எனக்கு ஒரு வசனம் எப்பவுமே ஞாபகம் வரும். அது பைபிள்ல வந்து ஆபிரகாம் வந்து கோசேன் நாட்டு ராஜாவா, ஐயோ யாரு தெரியல எனக்கு டக்குன்னு. அப்ப வந்து அவர் வந்து சொல்லுவாரு, நான் உங்களுக்கு தசம்பாக காணிக்கைகளெல்லாம் நான் கொடுத்துறேன் சொல்லும்போது ஆபிரகாம் சொல்லுவாரு,
ம்
ஐயோ வேணாம்னு நினைக்கிறேன்.
ம் தெரியல மாதிரியா?
அப்ப வந்து அவர் அந்த நன்மைக்காக நான் சொல்லுவேன், நான் அதை நான் பண்ணுவேன், கைமாறு பண்ணுவேன் அப்படி வந்து சொல்லுவாரு. எங்களால வந்து அந்த கைமாறு பண்ண முடியாது, டக்குன்னு எங்களால வாங்கியும் இது பண்ண முடியாது. அதனால நான் வந்து இது வந்து வீடியோல சொல்றேன். அதாவது குடுக்குறோம்.
அதாவது என்ன சொல்ல தெரியுமா குளோரியா, சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப குளோரிக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றாங்கன்னா திருப்பி அதால ஹெல்ப் பண்ண முடியல, அந்த காசையே திருப்பி தர முடியாது.
ஆ ஆ ஆமா
ஆனா அதால ஒண்ணு பண்ண முடியும், thanks சொல்ல முடியும் இந்த யூடியூப்ல தைரியமா. அதை தான் இப்ப பண்றேன், போதுமா?
ஆமா,
ஏன் இதை போய் வளர்றேன்?
நீங்க எல்லாம் பாசமா எங்களுக்கு அப்பப்போ நீங்க ஹெல்ப் பண்றீங்க, அதனாலதான் எங்களுடைய லைஃப் ஓடிட்டு இருக்கு.
தயவு செய்து ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏதோ நான் வந்து நீங்க இன்னும் திருப்பி எதனா ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு இது சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, ஓகேங்களா? நம்ம வந்து அது கொடுத்தவங்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும். அதுக்காக ஏன்னா நம்மளும் வந்து சில உதவிகள்லாம் செய்யறோம். அது வந்து நான் யூடியூப் சேனல்ல போட்டு போட்டு காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? சில விஷயங்களை காட்டவே கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால நாங்க வெறும் வாங்கிட்டு மட்டும் இருக்கிறோம்னு நினைச்சுக்காதீங்க, சரிங்களா? அதையும் நினைச்சுக்காதீங்க, அதையும் சொல்லிடுறேன்.
நினைச்சுக்காதீங்க. அது எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தெரியும்.
தெரியும், நான் சொல்லிடுவோம்.
நாங்க ஆமா அவங்க அக்காங்க அவங்க எல்லாருக்குமே தெரியும். நாங்க எப்படியுமே அவங்க ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா நாங்க கண்டிப்பா 200 ரூபாய் யாருக்காச்சும் செய்வோம்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். இதுவரை அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கோம். வேற என்னப்பா?
அதான் நல்லது.
ஆமா, நிறைய பேருக்கு எங்களால உடல் உழைப்பு போட முடியும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் அது அப்படியும் செய்யறோம். எங்களால 1000 ரூபாய் கிடைச்சா 200 ரூபாய் கொடுக்கறது அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். வேறங்க வேற என்ன?
வேற என்ன செலவா
ஆமா, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்.
கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது.
ஆமா, அதெல்லாம் சேர்க்கணும். சும்மா தருவானா கடைக்காரன்? ஐஸ்கிரீம் மட்டுமே அப்பா அப்பா வாங்கி சாப்பிட்டது பல் வலி வந்துச்சு. அப்ப அவன் சாப்பிட்டான்.
ஏம்மா எப்பா அந்த பல்லு வலி வாங்கினது 35 ரூபாய் சேர்ப்பேன்.
2 வாட்டி 60 ரூபா வாங்கணும், திரும்ப அங்க வாங்கணும்ல.
அதெல்லாம் சேர்த்தா 200 ரூபாய் ஆயிடுச்சு.
150 ரூபா. ஆமா, 150 ரூபா இல்லையா, 200 ரூபாய் ஆயிடுச்சா?
200 ரூபாய் ஐஸ் தின்ற நீ.
ஏ, அப்போ அப்போ வாங்கி சாப்பிட்டது பாப்பாம்மா. நான் இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன் பாருங்க, எவ்வளவு பிரில்லியன்ட்.
சாப்பாடு மட்டுமே வெளியே வாங்குறது ஒரு 500 ரூபாய்க்கு மேலே வாங்கியாச்சு. காரணம் ஞாயிற்றுக்கிழமை இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வாங்கினேன், நான் வருதா?
சாப்பாடு சாப்பாடு வெளியே வாங்கினது ஓகேவா?
வெளி சாப்பாடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்தோட 2 வாரம் இல்லை, அட்லீஸ்ட் இந்த ஒரு மாசத்துக்குள்ள நடக்கிற கதை தான்.
500 ரூபாய். ஒரு மாசம் கிடையாது, 2 வாரம் தான்.
2 வாரத்து அதான் அதுக்குள்ள நடக்கிற கதைகள் தான் இது.
ஏன்னா எப்பயுமே சாம் எழுதிருவாரு. ஆனா இப்போ கணக்கு வழக்கு எழுதுறதுக்கு சாமுக்கு டைம் இல்ல. நீங்க
டைம் எல்லாம் இல்லை, லூஸ் பேர் சுத்திட்டு இருக்கேன் நான் கொஞ்சம் வேலை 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 வேலைன்னு. அதுதான்
டெய்லரிங் ஃபீஸ் போன மாசம் வர நாங்க கட்டணும். இந்த மாசம் கட்டல இன்னும். அது ஒரு 400 ரூபாய் சேர்க்கணும். நாளைக்கு கட்டுவேன்னு நினைக்கிறேன். என்னங்க?
ம்
அதுக்கு அடுத்தது இபி வந்து ரிப்பேர் பண்ணாங்களா, அதுக்கு எவ்வளவு கொடுத்தோம் அதெல்லாம் எழுதணும்லாமா?
இபி அது 150 ரூபா.
ஆமா, இபி ரிப்பேர் 150. பேஜஸே காலி ஆயிடுச்சு. வரவு மட்டும், வரவு பக்கத்துல மட்டும் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா வரவு வந்து எங்களுக்கு நாங்க ஏதாவது பொருள் வாங்க போறோமா, அப்போ ஒரு காசு நமக்கு 2500 ரூபாய் அந்த மாதிரி கிடைக்குமா? அது மாதிரி ஏதாவது லோக்கல் வேலை, ஏதாவது சின்ன வேலை யாராவது ஏதாவது கொடுப்பாங்க.
ஏன் வரவு எழுத முடியலன்னா, வரவு வந்து எனக்கு தினமும் கொடுக்குறது கிடைக்குது கூலி மாதிரி.
ம்.
இப்போ நான் வந்து வேலை பார்க்குறேன் வெளியேன்னா எனக்கு ஒரு நாளைக்கே வந்து ஒரு நாள் 500 ரூபா கிடைக்கும், ஒரு நாள் 700 ரூபா கிடைக்கும், ஒரு நாள் 200 ரூபா தான் கிடைக்கும்.
சவுண்டா பேசு.
அது எனக்கு என்னோட டைமுக்கு ஏற்ற மாதிரி.
ம்.
அதனால வந்து கரெக்டாக வருமானம் எழுத முடியாது. ஆனால் எனக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு 3000 ருபீஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அது நான் கரெக்டாக போனேன்னா, போகலன்னு வச்சுங்க ஒரு வாரத்துக்கு 1000 ரூபா தான் கிடைக்கும்.
ம். ம்.
ஒரு வாரத்துக்கு சொல்ல முடியாது. திடீர்னு எனக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா 5000 ரூபா கிடைக்கும் ஒன் வீக்கு.
ம்.
அதனால எங்களோட டார்கெட் ஃபுல்லாகவே அந்த வீக்குள்ள தான் நடக்கும்.
ம்.
அதனால தான் எங்களுக்கு பெருசாக ஒரு அமௌண்ட் சேர்க்க முடியல. இப்போ திடீர்னு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட யாருன்னா ஒருத்தவங்க ஃபோன் போட்டு ஒரு 5000 ரூபாய் அனுப்பிச்சு விட்றேன், அப்புறமா அடுத்த வாரம் தரேன்னு என்னால கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா ஏன் என்னால் முடியாதுன்னா என்கிட்ட காசு இல்லாம இல்லை, என்னோட காசு தினமும் சேரும், கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து வந்து வெளியே போயிடும்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு எனக்கு 1000 ரூபாய் கிடைக்கும், நாளைக்கு செலவாயிடும்.
ம்.
அதனால என்னால் மொத்தமா சேர்க்க முடியாது. இந்த யூடியூப்ல இருந்து எப்பாவது பைசா அந்த 2 மாசத்துக்கு ஒரு வாட்டியோ அப்படி வரும்போது தான் நான் என்ன பண்ணுவோம்னா வாடகை எடுத்து வைப்போம்.
ம்.
ஏன்னா வாடகை வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்குறோம்னா தினமும் சேர்த்து வைக்கும் போது ஏதாவது சில்லறை செலவு வந்து காலியாயிடும்.
ம். ம்.
அப்போ அந்த டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணுவோம். ஏன்னா மந்த்லி சம்பளம் கிடையாது.
ம்.
மந்த்லி சம்பளம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பார்த்துட்டு இருக்கோம், கொஞ்சம் எல்லாமே ரெடி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
மாசம் சம்பளத்துக்கு போறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. போறதுன்னா நாளைக்கு கூட போயிடலாம். ஆனா நம்ம ஒரு லட்சியம் வச்சிருக்கோம்ல, அது சரி பண்ணணும்.
ஆமாங்க.
அதனாலதான் இது ஓடிட்டு இருக்கு. ஆனா அதுக்குன்னு நான் சும்மா இல்லைல்ல, நம்ம தினமும் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். நானு உழைப்பாளிங்க நானு.
ஆமா. ஆனா எங்களுக்கு கடன் மட்டுமே 4.5 லட்சம் இருக்குது. அதை அடைப்போம்.
அமையாது 4 லட்சம். அன்னைக்கு நேத்தா நியூஸ்ல ஒருத்தர் பார்த்தேன், 1.5 கோடிக்கு தான் அவர் கடன்.
ஆ.
அவர் என்ன சொன்னாரு, எப்படி கடன் ஆச்சு தெரியலங்கன்றாரு. 1.5 கோடி எப்படி ஆச்சுன்னு தெரியலன்னு சொன்னாரு. எப்படி நம்புறது?
இல்லங்க, எங்களுக்கு வண்டி டியூ மாசம் மாசம். ஆமா, வண்டி டியூவே எழுதல பாப்போமா. அது எவ்வளவு கட்டணும்?
3050
வண்டி டியூ கட்டணுங்க, அது மறந்துட்டு போறோங்க. 3000.
50
அதுதான் 4 வருஷம் நாங்க போட்டிருக்கோம். ஓகேவா? வண்டி டியூ கட்டுறோம். அதுக்கு அடுத்தது வட்டிக்கு வாங்கி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதுவே எங்களுக்கு ஒரு 2 lakhs இருக்கு.
வட்டி தான் போயிட்டு இருக்கு.
வட்டி தான் போகுது, அசல் அடிக்கவே இல்லை. வட்டி மட்டுமே எங்களுக்கு 7,000 ரூபாய் போகும் மாசம் 7,000 ரூபாய். அப்ப நாங்க என்ன பண்ணுவோம் எங்களால?
சரி, இந்த கடன் ஏன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க.
ஆமா, சவுண்டா சொல்லு.
இந்த கடன் எப்படி ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அங்கிள் கால் உடஞ்சிருக்கும் போது ஒரு 70,000 கடன் ஆகிப்போச்சு. சில்லற சில்லற கடன் ஆகிப்போச்சு. சில பேரோட காசு கைமாத்தான் வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நாங்கள் நிறைய கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டோம்.
இப்போ கொடுத்ததுனால அதுவும் கடன் ஆயிடுச்சு. இப்போ விஷயம் என்னன்னா, அந்த டைம்ல எல்லாம் நினைச்சிருப்பாங்க, பரவாயில்ல இந்த பசங்க வீடியோ போட்டு காசு வாங்கி செஞ்சுட்டாங்க. அப்படி கிடையாது, நாங்கள் 70,000 கடன் வாங்கியிருக்கோம்.
2 மாசம் வேலைக்கு போகலங்க.
இந்த மாதம் வேலைக்கு போல, ப்ளஸ் வந்து கையில் வச்சிருந்த காசுலாம் செலவு பண்ணிட்டேன். ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் செலவாச்சுன்னா அதில் 70,000 ரூபாய் நாங்கள் கடன் பட்டிருக்கோம். ஆமாம், இன்னும் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு, எல்லாத்தையும் சொல்ல முடியாது சரிங்களா. இதெல்லாம் பர்சனல் விஷயங்கள்லாம் இருக்கு. நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், குளோரிக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், அதுக்கெல்லாம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய இருக்கு.
ஆனா நாங்க என்ன சொல்றது, மிடில் கிளாஸ் லைஃப் தான், அதை விட டவுனான லைஃப் தான் மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ஆடம்பரம் லோ கிளாஸ்
அதாவது நீ மிடில் கிளாஸா பிச்சு போடுவ, நீ லோ கிளாஸ். மிடில் கிளாஸா ஆளப்பாரு.
லோ கிளாஸ் தான். நாங்க வந்து இது வீடியோல சொல்றதுனால அவமானம் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டோம். வந்து பிராங்கா இருக்கிறோம். ஏன்னா எதுக்கு நாங்க அப்படி இருக்கிறோம்னா, எங்களுக்கு யூடியூப்ல பாக்குற எல்லாருமே எவ்வளவு சப்போர்ட் பண்ணிருக்கீங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
எல்லாமே இன்னைக்கு நாள் தான் பாக்குறாங்க. இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது, அதை அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க.
எங்க ரோஸ் இறந்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கையே நிரந்தரம் இல்லை இந்த பூமியில. எப்ப வேணா சாவு எனக்கு வரலாம், யாருக்கு அதான் அது மாதிரிதான் நம்ம சூழ்நிலை வந்து கடந்து போயிட்டு இருக்கோம்.
நேற்று அதான் போன வாரம் பார்த்த பொண்ணு இன்னைக்கு இல்லைன்னோம்னா போன காசு அது இதுன்னு ஆகி போச்சு எங்களுக்கு. சும்மா அது இதுன்னு. இன்னைக்கு நாளை சந்தோஷமா வைக்கணும், அவ்வளவுதான். நாளை என்ன தினம் கர்த்தருடையது, அதை மறக்கவே கூடாது. நாளை தினம் கர்த்தருடையது. இன்றைய நாளுக்கு அதன் நாள்கள் பாடுகள் போதும், சரிங்களா? இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க அது போதும், அதோட விட்டுட்டு வேலையை பாருன்னு ஆகிப்போச்சு.
நான் எப்பவுமே கவலையோட இருக்கும்போது ஏசப்பா எனக்கு கொடுக்குற ஒரே ஒரு வசனம், ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்கள் சேர்ப்பதும் இல்லை, அவைகளையும் பிள்ளை போட்டுக்கிற பரமபிதா உங்களையும் போஷிப்பார். அந்த வசனம் தான் எங்களுக்கு வரும். அருமா உடைக்காக, நான் உடைக்காக கவலைப்பட்டதில்லை. சில டைம் வந்து ஐயோ இந்த ட்ரெஸ் இருந்தா நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும்.
குளோரிக்கு உண்மையா சொல்லணும்னா குளோரிக்கு தேவைப்படுறது ஒன்னே ஒன்று தான். ஒரே ஒரு ரெண்டு லெகின்ஸ். 2 மாசமா எனக்கு கேட்டுன்னு இருக்குது. ஒரு கருப்பு லெகின்ஸும் ஒரு பிளாக்கு ஒரு ஒயிட் கேட்டியோ.
ஒயிட்டு.
விஷயம் என்னன்னா, நான் வேற வாங்கிட்டு வந்துட்டேன், ஆனா அது வேற கலர் வாங்கிட்டு வந்துட்டேன். ரிட்டர்னும் கொடுக்க முடியல, கொடுக்க முடியாம போயிடுச்சு.
ஆமா, நாங்க
அதனால இதை வாங்கி தரேன்னு சொன்னா அப்படியே வெயிட் பண்ண வச்சுட்டேன். ஏன்னா இந்த மாதிரி தையல் கிளாஸுக்குன்னு சொல்லிட்டு சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்றாங்க.
ஆமா.
அதனால நான் இதை கட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்கி தரக்கூடாதுலாம் இல்ல,
பாப்பாமா டெய்லரிங் கிளாஸுக்கு மெட்டீரியல் மட்டும் எவ்வளோமா வாங்கணும்? அது மட்டுமே இதுவரை நம்ம 2000 ரூபாய்க்கு, 2000 ரூபாவா?
வாங்கிட்டோம். நம்ம அதிகமாக வாங்கிட்டோம்.
ஐயோ 4000 ரூபாய்க்கு வாங்கிட்டோமா. தையல் கிளாஸுக்கு மட்டுமே நான் மெட்டீரியல் 4000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இன்னும் வேற அந்த அக்காவுக்கு நான் வேற கடன் கொடுக்கணும். எனக்கு சில்லறை கடன் மட்டுமே 20,000 ரூபாய் இருக்கு. அதாவது கை மாத்தா நமக்கு கொடுப்பாங்க பாத்தீங்களா, இதை வந்து குளோரி நீ எப்ப வேணா குடுறா, அர்ஜென்ட் இல்லைன்ட்டு. அந்த கடன்ல வந்து பாத்தீங்கன்னா 20,000 ரூபாய் கிட்ட இருக்கு.
இது எப்படி எப்போ வந்துச்சுன்னா, இந்த வீடு பிரிச்சாங்க பார்த்தீங்களா, கொஞ்ச நாள் ரோட்ல உட்காந்துருந்தேன் அந்த ஷெட்டில்.
ஆமா, ஒரு மாசமா ரோட்ல கிடந்தோம்ல.
அந்த டைம்ல ஆச்சு சில கடன்கள்லாம்.
ஆமா, கடனு.
அதே அந்த டைம்ல ஆட்டோ ஓட்டல ஆட்டோ ரிப்பேர் ஆகி போச்சு. அந்த டைம் ஆட்டோ இருந்த வகையில மழை பெஞ்சு ஃபுல்லா ஆட்டோ நனைஞ்சு ரிப்பேர் ஆகி போச்சு. நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம். அந்த டைம்ல நம்ம கூட யாருமே இல்லை, ஆண்டவர் இருந்தாரு.
ஏசப்பா மட்டும் தான் இருந்தாரு. 20,000 ரூபாய். அந்த 20,000 ரூபாய் வந்து நம்ம அடைக்கணும். நல்லா தான் கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சு எங்களுக்கு. அந்த தங்கச்சி ரோஸ் இருந்தா பாத்தீங்களா, அதுல கொஞ்சம் ரொம்ப மூட் அவுட் ஆகி 2 வாரமா கையில இந்த காசு செலவு பண்ணிட்டு அப்படியே தான் ஓட்டுருந்தோம். ஏன்னா பெட்ரோலுக்கே அப்ப வந்து ரொம்ப செலவாயிடுச்சு எங்களுக்கு. அது மாதிரி பெட்ரோலுக்கு எவ்வளவுமா செலவு பண்ணீங்க அதை சொல்லவே இல்லை தங்கம். பெட்ரோல் செலவு மட்டும் சொல்லுங்க.
என்னைக்குமா?
இதுவரை எவ்வளவு பண்ணிருப்பீங்க பெட்ரோலுக்கு? 1000 ருபீஸ் ஆயிருக்குமா?
ம்
1000 ரூபாய்க்கு பெட்ரோல்.
இப்போ சாம் கொஞ்சம் இந்த புரோட்டெட் வண்டியெல்லாம் ஓட்டுறதுனால தான் எங்களுக்கு போட்டர்.
போர்ட்டர் போர்ட்டர் போர்ட்டர்.
உங்களுக்கு நாங்கள் சாமுடைய எல்லா நம்பருமே நாங்கள் கொடுத்துருக்கோம், ஒரே நம்பர் தான். ஏதாவது போர்ட்டர்ல ஏதாவது எங்கேயாவது பொருள் எல்லாம் கொண்டு வரணும்னா
ஏய், அதெல்லாம் கொண்டு போக முடியாது. லூசு மாதிரி பேசக்கூடாது. அது அப்படி கிடையாது.
எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க
அதெல்லாம் பண்ண முடியாது. ஏங்க அது சொல்றதுன்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. அது வளரும், அதுக்கு தெரியாது அதெல்லாம்.
போறோம். இப்ப நம்ம வரவு செலவு எழுதிட்டோம். இப்ப சாம் வந்து கூட்டுவார். கூட்டுங்க டக்குன்னு.
நீ கூட்டு.
கூட்டுங்க பாப்பா மொபைல்ல. 80 50 காட்டுங்க.
180 16,520 520.
16,520
என் கூட சேர்ந்து யாருன்னா கூட்டினீங்கன்னா ட்ரை பண்ணி பாரு. நான் போட்ட கணக்கு கரெக்டா தப்பா காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன்.
காட்டுங்க. அதை இதே காட்டுங்க. ஐயா ஆன்சர் காட்டுங்க, காட்டுங்க ஆன்சரை.
சே,
You are the win.
என்ன வேணும்? 16,520 ரூபா நம்ம செலவு பண்ணிருக்கேன்.
இந்த 2 வாரத்துல எங்களுக்கு செலவாயிடுச்சு.
2 வாரத்துல இல்ல, 2 வாரத்துல இல்ல, இந்த ஒரு 10 மாசம்.
ஒரு சில ரெண்டே ரெண்டு அமௌண்ட் தான் நம்மளுக்கு வந்து அந்த மாச கணக்கு.
சரி பாரு,
ஓகேவா? அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிறத எடுத்துட்டு வாங்குங்க.
என்னது பிரச்சனை இருக்கு?
ஃப்ரிட்ஜில் ஒட்டி வச்சிருக்கல. இப்போ என்னென்ன வாங்குறோம்னு லிஸ்ட் போடுறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஃபிட் பண்றது. இது ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டோட இருக்கும் நமக்கு. இது வந்து நான் வந்து அந்த கொரியன் ஷாப்ல தான் வந்து வாங்கினேன். ஓகேவா? இப்பதான் நான் இதை வந்து யூஸ் பண்ண போறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட் எழுதி வச்சுக்க போறேன். வச்சின பிறகு இதுல எது முக்கியமான பொருட்களோ சவுகார்பேட்டில் வாங்குறதோ அதை மட்டும் தான் நம்ம இப்ப வந்து வாங்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் யூஸ் பண்ண போறேன். அதனால வந்து இதை வந்து வீடியோ எடுக்கிறேன். இதுல வந்து என்ன ஒரு குறையும் எனக்கு ஒரு குறையா தெரியுதுன்னா, இப்ப நம்ம ஒரு பக்கம் எழுதிடலாம். எழுதின பிறகு நம்ம இது திருப்புறோம்ல, இந்த பக்கம் வந்து வேஸ்ட் ஆகுது. அது வந்து எனக்கு வந்து
அந்த பக்கம் வந்து படம் எதை வந்துரு வேஸ்ட் ஆகுதுன்னா எனக்கு புரியல. இதை பர்மனண்டா யூஸ் பண்றது கிடையாது. மாசம் ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணணும். புரியுதா? ம்
அதான் சரி இங்கேயும் எழுதணும். அதுதான் எனக்கு என் மைண்ட்ல இருக்கு.
சரி, எழுதுங்க எழுதுங்க, பேசிட்டே இருக்காதீங்க.
சரி ஓகே. கிச்சன்ல என்னென்ன இல்ல?
கிச்சன்ல கிச்சனே இல்ல.
புது பென்சில் புது பென் யூஸ் பண்ணும்போது நான் ஃபர்ஸ்ட் எழுதுற ஒரே வார்த்தை என்னது சொல்லுங்க? என்னது சொல்லுங்க?
தெரியாது எனக்கு, தெரியாது, சத்தியமா தெரியாது, தெரியாது, தெரியாதுமா, தெரியாது.
தெரியாதா உங்களுக்கு? அச்சோ என்ன தெரியாதுங்கிறீங்க?
பார்த்தா அதுதான், அது ஊருக்கே எல்லாரும் அப்படிதான் பண்ணுவாங்க.
ஜீசஸ்
நீ மட்டும் தான் பண்ற மாதிரி சொல்றேன்.
ஜீசஸ் தான் எழுதுனா. இங்க பென்சில் ஃபிட் பண்றதுக்கும் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இப்ப கிச்சன்ல வந்து என்ன இல்லைன்னு ஃபர்ஸ்ட் நம்ம எழுதலாம்.
கிச்சனே இல்லைன்னு எழுது.
கிச்சனே இல்லை, கிச்சனே செட் பண்ணணும். நிறைய பார்த்துட்டு இருக்கேன் நான் ரேக்கெல்லாம். கூடிய சீக்கிரத்துல வாங்குவேன், கொஞ்சம் கொஞ்சமா வாங்குவேன்.
ம் வாங்குவாங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆயில் இல்லை கிச்சன்ல, அதுக்கு அடுத்தது புளி இல்லை. என்னுடைய எழுத்தை பார்த்துட்டு நீங்க ஏதாவது நினைச்சுக்காதீங்க.
அம்மா பூண்டு கூட இல்லைம்மா.
பூண்டு இல்லைங்க,
பூண்டு இல்லை, புளி இல்லை,
காஞ்ச மிளகா
காஞ்ச மிளகாய் இருக்கு, கம்மியா இருக்கு.
கொஞ்சோண்டு இருக்கு.
ஆமா கொஞ்சம் இருக்கு, அது காலியாகிடும்.
இதெல்லாம் நாங்க அப்புறமா தான் வாங்குவோம், இப்ப வாங்க மாட்டோம்.
இப்போ வாங்க போறது இல்லை.
எழுதி வச்சுக்கிறோம், பண்ணுவோம். இந்த வீடியோ வந்து நான் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நல்லா ஷேர் பண்ணேன். இப்போ இந்த பேப்பர்ல வந்து நான் இதை எழுதியிருக்கல, இது வந்து பென்சில் எழுதிட்டு நம்ம அழிச்சிக்கலாம் போல. அதனால நான் அழிச்சு அழிச்சு தான் யூஸ் பண்ணுவேன்னா எனக்கு தெரியல. ஓகே, இது நம்ம கிழிச்சு எடுத்துட்டு போயிடணும். நான் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு உங்களை நாளைக்கு இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். ஓகே, பாய். உங்களிடம் இந்த விடைபெறுவது Glory Raghavan. Bye bye, thanks for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?